மலர்தான் பந்தல் மேனியில் அருகில் தான் மூர்த்தி வந்தேன். அகில முத்திர உயிரிழந்தாங்க.
இந்தா வெடி, இந்தா இந்தா இது பிடி, போட்டோ எடு. வீடியோ நான் போய் வரேன். காலியாங்க.
டேய் மேல புடு டேய்.
வாடா டேய், நவர்றா, கீழே உக்கார்றா.
ஹேய்,
வந்தாரையா பெருமாள் வந்தாரையா, கணபதி பெருமாள் வந்தாரையா,
இந்த மயில போட்டோ எடு.
ராம்டேகரார்.
அவர் அழகிறாரு பேரு.
ஏய் இங்கே இரு, இங்கே இரு.
அவரு கவர் ஆகணும், பபுனு கவர் ஆகணும், ரெண்டு பேரும் கவர் ஆகுதா?
அது மேலே போடலையா?
ஆ.
பெருமாள் வந்தாரையா,
என்னடா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தாகட்டும். சகலம்.
நாலு கோழியை காணோம், நாலு கோழியை காணோம்.
எத்தனை கோழி காணோம்? நாலு கோழி இல்லையா?
கோயில் தான் இருந்தீங்களா? கோயிந்தா கோயிந்தான்றீங்க, ஒரு கோயில் காணுமே.
உனக்கு எத்தனை கோழி வேணும்?
கோழி பண்ணக்காரே அங்கே வந்துட்டாரு. அங்கே எத்தனை கோழி யார் தேடி போறானோ தெரியல.
கோழி பண்ணையா உனக்கு உண்டாக்கிக்கலாம் விடு, உனக்கு தேவையில்லையா?
ஆஹா, எனக்கு வேணாம் கோழி பண்ண அவ்வளோ அடிக்கும்.
கோழி பண்ணை வேணும்னு எல்லாம் கோழி பண்ணை காட்டுறா, நீ கோழி பண்ணை வேணான்ற.
ஐயோ, அந்த கோழி பண்ண அந்த கோழி கறி துண்ணுட்டு படுற அவஸ்தைக்கு இது பாரு. சுகர் வருது, பிபி வருது. சின்ன வயசுலேயே பசங்க எல்லாம் குண்டாகி போடுது, இல்லை ஒன்று ஒன்று எல்சி போடுது.
விட்டு ஆகி போகுது.
அந்த பிராயில போய் துண்ணுட்டு நம்மளால் ஆபத்தைப்பட முடியாது.
ம்,
நம்ம சாப்பிட்டா வேற எதனா இயற்கை பொருளாக சாப்பிடுவோம், நல்லா இருப்போம் கொஞ்ச நாளைக்கு.
சொல்றியா?
அது புசு புசுன்னு நாற்பத்தஞ்சு நாளில் வளருது. அதே மாதிரியே பசங்களும் புசு புசுன்னு வளருது, புசுக்குன்னு இழுத்துக்குது.
நீ ஏன் சாப்பிட்ற? புசு புசுன்னு வாடுறத
அந்த பக்கம் இந்த கவர் ஆக மாட்டேங்குது.
நான் சாப்பிட்றது கிடையாது.
நீ சாப்பிட்றது கிடையாது, பரவாயில்ல. உன்ன மாதிரி எல்லாரும் சாப்பிட்டா நல்லா இருக்கும், சாப்பிடாம இருந்தா.
சாப்பிடாம இருந்தா அதான் சாமி.
ஆமா, சரி சரி சரி. அந்த மாதவா, நான்கு வேதம், நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நான்கு கலைக்கானம், தொண்ணூத்தி ஆறு தத்துவம், பதினெட்டு புராணம் என்று இப்படி சொல்லக்கூடிய இல்லையாம் கற்றுணர்ந்த இந்த சபையின் முன்பாக வருகின்ற போது யார் என்று தெரிந்து கொண்டார்?
சாப்பிட மாட்டோம். நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், கலைக்கானம், பதினெட்டு புராணம். ஆஹா ஆஹா ஏய் ஆமா, இந்த ஆயா பல்லு குத்துது இந்த நேரத்துல. ஆ
ஆயா பல்லு புடிங்கி விட்டுறாத போய்,
ஆஹா, அது தானா ஊந்துரும் இன்னும் கொஞ்ச நாள் போனா.
தானாவே வந்துடும்.
ஆ, நம்ம ஏன் அதை போய் ஏன்?
சரி,
ஆ ஆ காத்தல், அழித்தல்.
படைத்தல், காத்தல், அழித்தல். படைத்தல் தொழிலை பிரம்மாவும், அழித்தல் தொழிலை சிவபெருமானும், காத்தல் தொழிலை நான் ஏற்று ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி ஆகிய என்னுடைய நாமதேயத்தில்.
ஆ ஆஹா ஆ ஆஹா ஆமா.
ஆ நாராயணமூர்த்தியா?
ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி. ஆமா, நாராயணமூர்த்தி.
பஸ்ஸு நாராயணமூர்த்தி பஸ் போகுதா?
நாராயணமூர்த்தி பஸ்ல ஏறி எங்க போனோம்? வந்தவாசிக்கு போய் சார்.
அதுதான் அந்த பஸ் தான் சொல்கிறேன், நாராயணமூர்த்தி பஸ். அது ரொம்ப நாளாக ஓடினுக்குது, வேற பேர் மாற்ற மாட்டுறாங்க.
ரொம்ப நாளா போய். ஆமா, இந்த இந்த உலகை காத்து ரட்சித்து வருகின்றேன்.
ஆ ஆ ஆ ஆ
மற்ற விஷயம் தெரிவிக்கின்றேன். நான் தாயார் தேவகிக்கு
டேய் சாது
நான் தாயார் தேவகிக்கு தரித்தேன் என் காவலாக. கையெல்லா சோழையிலும் தவசிட்டேன் சுதனாக. கையெல்லா சோழையிலும் தவசிட்டேன் சுதனாக. அரியன் கழுத்த ஆணையை காத்தேன். அரியன் கழுத்த ஆணையை காத்தேன். தனியாய் நடிப்பேன், சஞ்சலம் தீர்ப்பேன்.
சாதி அத்தை யார்?
பாசன.
தெரியலடா.
அல்லது மாதவா,
ம்.
ஏய்
நானும் ஆமாம், அதாவது வசுதேவர் தேவகி இவர்களுக்கு
சாமி. ஆ வசுதேவர் தேவகி ஆ
ஏய் இல்லை உட்கார்றா.
திருமணமாகி எனது மாமாவாகிய கம்சன் தேரிலே அழைத்து சென்று அவருடைய வீட்டுக்கு அழைத்து செல்கிறார்.
ஆஹா ஆமா கம்சன் தேரிலே ஆ ஆமா ஆ தேவகி
அப்பொழுது எனது தாயாகிய தேவகி மன மனவேடிக்கை பார்க்கும் பொழுது மனவேடிக்கை பார்க்கும் பொழுது அங்கே ஒரு மாமரம் தெரிகிறது.
ஆ பார்க்கும்போது மாமரம் தெரிகின்றது. ஆ ஆ மாங்கனி எனக்கு ஆப்பிள் கனி தான் தெரியுது.
அந்த மாமரத்திலே ஒரு மாங்கனி இருக்கிறது. ஆப்பிள் கனி, உனக்கு தேவையான கனி எடுத்துக்கோ, எடுத்துக்கோ எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
ஆனா சாமி
அது மாங்கனியை வந்து எடு சாப்பிடக்கூடாதா?
அதெல்லாம் சாப்பிடக்கூடாது நம்ம.
இதெல்லாம் சாப்பிடலாம்.
ஏன்னா நமக்கு நமக்கு வேதி ஆகும்.
ம், பேதி ஆகுமா? சரி சரி சரி. இப்போ
ஆ அதனால தான் சாப்பிடல நான்.
அந்த மாங்கனியை பார்த்து எனது தாயாகவள் அது அதன் மீது விருப்பப்பட்டு விட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆசைப்பட்டு விட்டான்.
அதை அண்ணன் கம்சனிடம் சொல்லுகிறார்.
ஆ ஆ ஆ கம்சன் ஆ ஆ ஓ அப்ப தோப்பு வேலை பேச போனாரு அவரு.
உடனே அந்த கம்சன் அந்த மாமரத்திடம் சென்று அந்த ஒரு மாங்கனியை, ஆமா ஆமா ஒண்ணுதான் இருந்தது. ஆமா ஆமா, ஒரு மாங்கனி இருந்தது.
கம்சன் வாங்கிட்டாரு. ஆ ஆ ஆமாங்க, அப்படித்தான் போய் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு பேச போனா திடீர்னு பார்த்தா ரெண்டே கால் லட்ச ரூபான்றான்.
அதை பறித்து வந்து
இருபத்தஞ்சாயிரம் கம்சன் வாங்கிக்கணும் தோப்புக்காரன்.
கம்சன் வாங்கினா அந்த அந்த மாங்கனியை பறித்து வந்து எனது தாய்க்கு கொடுத்து விட்டார்.
என்ன பண்ண? ஆ ஆ
அதாவது தங்கையின் மேல் இருந்த பாசத்தால அந்த மாங்கனியை பறித்து வந்து கொடுத்து விட்டார்.
ஆ ஆ ஆ
அந்த மாங்கனியுடைய மகிமை என்னவென்றால், அது வந்து பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு முறை தான் அந்த கனி வந்து பழுக்கும்.
மகிமை எண்ணெய். ஆ ஆ ஆ கனி ஆ உனக்கு தான் வச்சிருந்தாட்டுங்க அந்த ஆயா மாலா ரொம்ப நேரம்.
ஆமா, அது வந்து ஆமா, அதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கனியானது அங்க வந்து மைத்ரேயர் என்ற ஒரு முனிவர், அங்கே அந்த மாம்பழத்தை பனிரெண்டு ஆண்டுக்கு பழுக்கும் அந்த மாம்பழத்தை பறித்து அவர் வந்து உண்டு அங்கே தவம் செய்யக்கூடியவர் அவர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ உண்டு. அவரா?
ஆமாம், இவர் தவம் செய்யக்கூடியவர்.
அது உண்மைதான். ஏன்னா காவல் அவர் தானே இருக்கிறார், மரத்துக்கு பின்ன அவர் தான் காவல் இருக்க முடியும்.
ஆமாம். இப்படி இருக்கும் பொழுது அவர் இவர் பழம் பறிக்கும் போது, கம்சன் பறிக்கும் பொழுது அவர் நீராடச் சென்று விட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நீராடச் சென்று விட்டார். நீராடி சென்று வந்த பிறகு பார்த்தால்
உங்களுக்கு கூட போதாண்டு
பார்த்தால் இல்லை.
மாங்கனி இல்லை. மாங்கனி இல்லை.
ஆ பின்ன பின்ன
அவர் தான் முனிவராச்சே. அவர் உடனே வந்து ஞான திருஷ்டியில பார்த்தார்.
பார்த்தார்.
பார்த்தார், யார் பறித்தது என்று.
ஆ பறித்திருக்கிறார் அப்படி என்று போன் பண்ணி கேட்டார்.
கம்சன் பறித்திருக்கிறார். ஆமாம். அப்ப போன் பண்ணி இப்ப போன் பண்ணாரு, அப்பெல்லாம் போன் பண்ணல.
ஆ ஆ
அப்புறம் வந்து ஞான திருஷ்டியிலே வந்து தெரிந்து கொண்டு, கம்சா, நீ உன் தங்கைக்காக இந்த மாங்கனியை பறித்து கொடுத்தாய் அல்லவா, அதே தங்கையால
ஆ ஆ ஆ ஆ கொடுத்தாய் அல்லவா தங்கையால்
காம்டா,
எட்டாவது குழந்தையாக பிறக்கும்
ஆ ஆ
சீக்கிரம் காம்டா.
குழந்தையானது உன் உன்னால் அந்த குழந்தையால் உனக்கு மரணம் நேரிடும் என்பது சாபம் அளித்து விட்டார்.
ஆ ஆ மரணம் சாபத்தை கொடுத்தார்.
ஆமாம், சாபத்தை அளித்து விட்டார்.
ஆ ஆமா.
ஆமா, இப்படியாக இந்த எங்க தாய் வசு
ஆ
போடா
தேவகியும்
டேய் கம்முன்னு இருக்க மாட்டீங்களா? டேய் சாமி வந்து ஆ
தேவகியும் நீ சொல்லு, அவன் என்ன போறான், நம்ம கதையை பார்ப்போம்.
ஆ சாமி வந்து பேச பேசுறாரு.
தேவகியும் வசு அம்மா உடைய வசுதேவரையும் அவன் வந்து கம்சன் வந்து என்னுடைய மாமா கம்சன் வந்து விலங்கிட்டு, அதாவது சிறைச்சாலையிலே அடைத்து விட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆமா.
அப்போது என்ன பண்ணார் தெரியுமா?
ஆ ஆ ஆ
இந்த சாபம் கொண்ட உடனே இப்போ அந்த வாளை எடுத்து, அப்ப எட்டாவது பிள்ளை தான் வந்து நம்ம கொல்லும் இல்லையா, இப்ப இவளையே கொன்று விட்டாள்.
ஆமா. ஓஹோ.
அதாவது தன்னுடைய தங்கையே பார், நீ நீ தங்கையை கொல்லுவியா?
ஆ ஆ. நான் எப்படி கொல்லுவேன்?
அப்புறம் எப்படி அவன் கொண்டவன் தெரியாது.
அது எனக்கு தெரியாது. எனக்கு தங்கச்சியே கிடையாது, நான் எப்படி கொல்றதுக்கு?
எல்லாமே தங்கை, இருக்கிறவங்க தங்கச்சி தான்.
ஆ ஆ ஆ
சரி, இப்போ வந்து அந்த அவன் என்ன பண்ணா, தங்கையே எடுத்து வாளை எடுத்து வெட்ட போனான்.
ஆஹா ஆமா.
அப்போது எனது தந்தையாகிய வசுதேவர் அவருடைய காலை, உன் தாய் பிடிக்கிற மாதிரி அவருடைய காலை பிடித்து, மைத்துனா அவளை விட்டு விடு, அவளை விட்டு விடு, உனக்கு வந்து உன் குழந்தை எட்டாவது குழந்தையாக தானே உனக்கு மரணம் ஏற்படும்.
ஆ ஆ பிடிச்சு. ஆ ஆஹா ஆ உனக்கு உனக்கு குழந்தை தானே வேணும். ஆ ஆமாம்.
அப்ப அந்த குழந்தை பிறக்கும் பொழுது நான் உங்களிடம் கொண்டு வந்து ஒரு ஒரு குழந்தையாக கொடுத்து விடுகிறேன், கொடுத்து விடுகிறேன் குழந்தையை அப்படி என்று சொல்ல விட்டு விட்டார்.
ஆ ஆ ஆமாம். ஆ சொல்ல ஆ
மாமா வந்து கம்சன் அவர் விட்டு விட்டார்.
ஆஹா ஆ ஆ
ஆமா, விட்ட உடனே இல்லை சிறையில் அடைக்கும் பொழுது ஒவ்வொரு குழந்தையாக முதல் குழந்தை பிறக்கிறது.
ஆஹா ஆ ஆ ஆஹா ஆ ஆ
அந்த குழந்தை பிறக்கும் போது ஆராய்ச்சி மணி அடிக்கும், மணி அடிக்கும், கழுதை கத்தும். அப்ப அப்படி என்றால் ஒரு குழந்தை வந்து அன்றைய தினம் பிறந்து விட்டது அப்படி என்று அர்த்தம்.
ஆஹா ஆ ஆ
ஆமா, அப்போ ஒரு குழந்தை குழந்தை பிறந்தது.
ஆ ஆ ஏழு குழந்தைகள்.
குழந்தைகளை ஏழு குழந்தைகளையும் கொன்று விட்டார், கொன்று விட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ நட்சத்திரம்.
எட்டாவதாக நான் வந்து ஆவணி மாதம் அஷ்டமி திதி ரோகிணி நட்சத்திரம் நட்சத்திரம் சதுர்புஜம் நடு இரவு நடு இரவுல எட்டாவது பிள்ளையாக வசுதேவருக்கும் தேவகிக்கும் எட்டாவது பிள்ளையாக நான் பிறந்தேன்.
ஆ ஆஹா ஆஹா ஆ பிள்ளையாக ஆ ரேவதி ஏய் பிறந்தீர்கள்.
மற்ற விஷயம் நான் தெரிவிக்கிறேன்.
ஆ
நான் எட்டு ரெண்டு அவதாரம் கொண்டேன்.
இராத்த, இரு இரு சொல்லிக்கலாம். இராத்த ஆட்டம் ஆடின்னு தானே ஆமாம்மா. ஆ பபுனு கூட சொல்லு.
நான் எட்டு ரெண்டு அவதாரம் துஷ்டர்களை கண்டிக்க சிங்கமாகி
பபுன் பபுனை கொண்டு
பபுலியா
சென்றேன்.
அவரை கூப்பிட்றா.
பபுலே
ஏய், ஏஞ்சி போய் கூப்பிடுறா, போடா.
பபுலே
கூப்பிட்றா, போடா.
லயத்திய கொண்ட போற்றிய மொழிய
நீ போடா நீ.
பயமாங்கிறா.
பத்து அவதாரம், ஒரு அவதாரம் கிடையாது,
என்னது பவுனா?
ஆ அடடா.
பத்து அவதாரம். ஆமா, கிரேதா யுகத்திலே கிரேதா யுகத்திலே மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிங்க அவதாரம்.
ஆ ஆமா, ஒரு அவதாரம் ஏந்து போகுது சாமி. ஆ அவதாரம் அவதாரம்.
திரேதா யுகத்திலே வாமன அவதாரம், பரசுராமர் அவதாரம், பலராமர் அவதாரம்.
ஆஹா அவதாரம். ஆ ஆமா.
ஆமா, துவாபர யுகத்திலே பலராம அவதாரம், கண்ணன் அவதாரம் அவதாரம்.
ஆ யுகத்தில் ஆ அவதாரம். ஆஹா ஏய் கல்கி அவதாரம்.
கலியுகத்திலே கல்கி அவதாரம். ஆக மொத்தம் பத்து அவதாரங்கள் ஆமாம் இருக்கின்றது.
பத்து அவதாரங்கள். ஆஹா
இந்த பத்து அவதாரத்திலே இரண்டு அவதாரங்கள் மிகவும் முக்கியமானது.
ஆ ஆ ஆ முக்கியமானது.
அதில் என்னன்னு கேட்டா, என்னுடைய பக்தனை காக்க, பிரகலாதனை காக்க நான் வந்து அவதாரம்
ஆ ஆ ஆஹா ஆ
அப்படியே அதிலே வை.
எடுத்தேன்.
ஆஹா ஆ
என்னவென்றால், காசிப முனிவருக்கும் அதிதி தேவிக்கும்
முனிவருக்கும் ஆ
எங்கடா போறீங்க?
இரண்டு பிள்ளைகள் பிறந்தார்கள்.
இரண்டு பிள்ளைகள்.
இரணியன், இரணியாட்சிதன்.
ஆ இரணியாட்சியம்.
இரணியன், இரணியாட்சியன் என்ற இரு
ஆமா.
அப்பா செல்ல புள்ளிக்க.
பிள்ளைகள் பிறந்தார்கள்.
ஆ ஆமா.
அவர்கள் பிறக்கும் பொழுது இந்த உலகமே இருளில் சூழ்ந்து விட்டது.
ஆ இருளில்
இருளா இருளாகி போச்சு.
லைட் நிறுத்திட்டு லைட் நிறுத்திட்டு இருப்பாங்க.
எப்படி வெளிச்சம் இருக்குது இல்லையா? ஆமா, வெளிச்சம் இருக்குது இல்லையா?
எத்தனை மணி ஆகுதுன்னு
ஆ ஆ ஆமா.
அது மாதிரி வந்து இருளாகி போச்சு, இருளாகி போச்சு.
பன்னெண்டு முப்பத்தி ரெண்டு.
உலகமே நடு நடுங்கி போச்சு.
அடடா.
அவன் பிறந்த வேலையில,
ஆஹா
எத்தனை மணி ஆகுது?
அந்த வேலையில
ஏ
பன்னெண்டு முப்பத்தி ரெண்டு.
கவனி, பிறந்த வேலையில இருளே மூழ்கி போச்சு.
ஆ மொழி போச்சு.
ஆமா, அப்ப வந்து குழந்தையாக இருக்கும்போது அசுரத்தனமாக வளர்ந்தார்.
ஆ ஆஹா அசுரத்தனமாக.
ஆமா, அசுரத்தனமாக வளர்ந்தார்கள்.
ஆ ஆ ஆ இருக்க.
அப்ப அப்படி இருக்க உடனே
ஆ
புடி.
அவர்கள் தங்களுடைய வலிமையை பெருக்க வேண்டும் என்று பிரம்மனிடம் போய்
ஆமா.
அப்படியே புடி.
ஆ
எதுவுமே பண்ணாது.
பிரம்மாவிட்ட போய் ஆமா எனக்கு வரம் கேட்டார்.
பிரம்மாவிடத்தில். ஆ ஆ ஆ
வரம் கேட்டார். பிரம்மனிடத்திலே வந்து வரத்தை வாங்கி இரணியாட்சிதன்
வரத்தை பெற்று ஆ
நகல விட்றா நெக்கல.
வரத்தை வாங்கி கதையை எடுத்துக்கொண்டு
வாங்கி ஆ எடுத்துக்கொண்டு.
நெக்கலையா?
இந்த